ஏண்டியா என்னடி இவ்வளவு பேனு வச்சிருக்க? அத்தே நாம இங்க வாரு.
பேனே இல்லக்கா.
ச்சே, இதுல குருணி பூவை வேற தொங்க விட்டு இந்த பூவாண்டு கழட்டி போடு போ. என்ன நீ பேனு வச்சுக்கிட்டு இவ்வளவு வேணா வச்சுக்கிட்டு என்னைக்கு நீ போற இன்னைக்கு உன் மண்டையை ஃபுல்லா சுத்தம் பண்ணி விட்டு நான் பேசாம இரு. அவன் சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து இந்த பேனை பூரா பாத்துட்டு
ஏடி ஏய், எங்க வர்றிய? எங்க மருமாள மூஞ்சி மொகரையும் பாரு. என் வீட்டு வாசல் உனக்கு பேன் பக்கம் கிடைச்சாக்கு ஊர் தரித்திரம் பாரு. என் வீட்டுல வந்திருக்கடி செல்வாக்கா இருந்த வீடு. உங்களை மாதிரி வரக்கால் சிரிக்க வந்து பேன் பாக்குற பேன் பாக்குறியா? உன் வீட்டு வாசல்ல போய் பேன் பார்த்தனாவ என்ன இங்க வந்து எனக்கு பாப்ப உன் வீட்டு வாசல்ல உட்காந்து பாக்க.
இப்ப என்ன அங்க உட்காந்து பார்த்தா? உன் வீடு எங்க இருக்கு? நான் எங்க உட்காந்துருக்கேன் பாரு.
நான் என் வீடு இங்கதான் இருக்குது, என் வீட்டு வாசல் தானே. அப்புறம் இங்க வந்து என்ன இதுக்கு பண்ணிக்கிருக்க?
இது Government road.
போடி, எந்திரிச்சு போடி, பிச்சு பிடிவியா?
அப்பெல்லாம் போக முடியாது போ.
அப்படிலாம் எந்திரிச்சு போடியா, மிதிச்சு பிடி வேண்டியே.
நீ மிதிச்சா எந்திரி, மிதிச்ச நீ மிதிச்சிரியா? மிதிச்சு பாரு.
என்ன மிதிக்க முன்ன நினைச்சீங்க?
ஆமா, என்ன செய்ய போற நீ?
மண்டபத்தை ஒண்ணுலாம் பறிச்சு போடு.
இப்படித்தான் பாரு.
மூஞ்சிய பாரு, முகரை பாரு, வரக்கால் சிரிக்கிய உங்களை மாதிரி
இப்ப பேனு வச்ச மட்டும் உன் மண்டை நான் பறிக்கிறேன் போரு.
பறிச்சுட்டு இந்த ஊர்ல வர குடி இருந்துருவேன்.
ஏன் இருக்கத்தான் போற, பாடி போவோம்.
இருக்கத்தான் போற. போடி போங்கடி. மூஞ்சி முகரையும் பாரு.
உன்னை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு.
என்ன செய்ய போற நீ? ஏன் சொல்லிட்டு போடி, என்ன செய்வ
பாரு என்ன செய்ய போற பாரு. நாளைக்கு பாரு, நீ விழுந்து வந்து உன்னை என்ன செய்ய மட்டும் பாரு.
நீ?
வாடி போலாம்.
என்ன கிளிக்க? ஒரு கிளியும் கிளிக்க முடியாது. போடி, உன் ஜோலியை பாத்துக்கிட்டு.
போ போ.
ஏ போடி, தெரியும் போ. போடி அங்கிட்டு, திரும்பி திரும்பி பாக்காதடி, போடிய.
பேசாம இரு.
என்னக்கா செய்ய போற?
ஏ இன்னும் அங்கிட்டு போங்கடி, போடி. விளக்கு மாத்த கொஞ்சம் அடிச்சு போடி, போடி அங்கிட்டு. உங்க வீட்டு வாசல்ல போய் பேசுங்க. ஆளுகளும் மூஞ்சியிலும் முகரையிலும் பாரு. சுடிதார் ஒண்ணு போட்டுக்கிறாள், மண்டையை விரிச்சு போட்டு.
உன்னைய போற நாளைக்கு என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. பொறு.
என்ன நீ செய்வ? நீ என்ன செய்வ?
ஏ போ, நீ பேசாம கத்தாம.
நீ என்ன செய்வ? நீ நான் கத்து என் வீட்டு வாசல்ல கத்த வேண்டி போடி. மண்டையை விரிச்சு போட்டு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க வாசல்ல. விடி எந்திரிச்சு இவ மூஞ்சில முழிக்கிறாப்ப வரக்காளிய. போங்கடி அங்கிட்டு, நீ போங்கடி அங்கிட்டு.
என்ன இதெல்லாம் உன் புருஷன் விட்டுருவாடா இல்ல உங்க அப்பா விட்டுருவாடா?
பாரு, எம்பிட்டு மழை மண்டை மாமா எத்தி ஒரே எத்து.
என்ன என்ன உனக்கு இருக்க போயிரு பேசாம மரியாதையா.
என்ன மரியாதை?
என்ன என்ன உன் வீட்டுக்குள்ள வந்து உட்காந்தாங்க.
என்ன இது? ஏன் தெரிவிடி? ஏன் வாசடி? ஏன் நல்ல போடு. வீட்டுக்குள்ள வர உட்காந்து, வீட்டுக்குள்ள வர உட்காந்து வீட்டுக்குள்ள.
போ, அங்கிட்டு போய் பேசிட்டு வாடி போவோம்.
ஏன் போடி அங்கிட்டு போடி, வழக்கமா அடிச்சு போடி போடி.
உன்னை போற நாளைக்கு ஆள் நான் உன்னை என்ன செய்யணும் மட்டும் பாத்துக்கிட்டே இரு.
என்ன அப்பா வந்து ஆளை பாரு, நாளைக்கு பாரு, நாளைக்கு நாளைக்கு எனக்கு கிளிப்ப.
ஆமா, என்ன நீ எனக்கு கிழிக்க போற?
நீ என்ன அடி செய்வ? நீ என்ன அடி செய்வ?
நீ எனக்கு கிழிக்க போற?
நீ என்ன செய்வ? ஏன் வீட்டு வாசல்ல உட்காந்து வரக்காளியே ஒரு 110 ஆம்பளை வேலைக்கு போவாங்க, ஒரு இதுக்கு போவாங்க, நல்லது கெட்டதுக்கு போவாங்க. தலையை விரிச்சு போட்டு உட்காந்து பேரு பார்த்தா ஏன் வீட்டுக்குள்ள உட்காந்து வாரடி, உங்க வீட்டுக்குள்ள உட்காந்து பேரு பாரு.
அப்புறம் தலையில எதுக்குள்ள பார்ப்பாங்க? அப்பெல்லாம் பார்க்க முடியாது, இங்கே உட்காந்து பார்ப்போம். போ போ போ.
போடி போ, போடி அங்கிட்டு. நீங்க பேர் பாக்குறது மாதிரி தெரியலடி. ஆம்பளை கிட்ட அப்படியே மயக்கிறது உங்க கூந்தலை காமிச்சு. மூஞ்சியும் முகரையும் பாரு. சுடிதாரு ஒண்ணு போட்டுக்கிறாரு. இப்பதான் குஞ்சு கோமரிய சுடிதாரு, இப்பதான் நொட்டை நினப்பு. ஓடி போங்கடி அங்கிட்டு. இவ்வளவு கட்டி கொடுத்தா நான் சம்மதம் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா கிளவி இருக்கா இந்த பக்கம் என்னமா நாளை கிளிப்பு, நாளை கிளிப்பு, நாளை கிழிச்ச நாளைக்கு விடியாக்கால எந்திரிச்சு என்னை கிளிக்கலன்னு வையே, உன்னை இந்த ஊருக்குள்ள விடாம அடிப்பேன்டி. ஏண்டி ஊசல் சிரிக்குமாளே.
என்னக்கா செய்ய போற? நாளைக்கு பாரு நாளைக்கு பாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்க.
அந்த கிழவிய பொறு என்ன செய்யறன்னு பொறுத்திருந்து காலையில பாரு. நாளைக்கு காலையில நான் பண்ற விஷயத்துக்கு உசிலம்பட்டிக்கு ஒரு வாயி, லோயர் கேம்புக்கு ஒரு வாய் அவளுக்கு இழுக்கணும்னா என்னன்னு கேளு. பேசாம இரு.
அப்படி என்னக்கா செய்ய போற?
பொறுத்திருந்து காலையில பாரு. பொறு வா, இப்ப வா.
ஆயா கூட்டி வாச தொளிச்சு வாசல கோலம் போட்டு. ஏய் ஆத்த என்ன அடி எலுமிச்ச மரத்தை என்ன நம்ம செஞ்சு வச்சிருக்காளுங்க? என்ன அது? என்ன அது ஒண்ணும் தெரியலையே.
ஏண்டி அங்கம்மா மருமகளே, என்கிட்ட உன் வேலையை காட்டுறியா? உனக்கு இருக்குடியே. ஏண்டி, நான் எப்ப நானே பெரிய மந்திரம் தந்திரவன் எல்லாம் பண்றவன். இன்னும் வச்சது வச்ச இன்னும் சேர்த்து வைக்காம எலுமிச்சை பழத்தை. இதுக்கு தானே நான் பயந்துக்கு இருக்கேன். இந்த வாரம் ஃபுல்லா எலுமிச்சை பழம் ஜூஸை போட்டு குடிக்க வேண்டியது நம்ம பாட்டுக்கு. என்ன நீ நினைச்ச? ஏண்டியா என்கிட்டேவா? நீ எலுமிச்சை பழத்தை வச்சாப்ப நான் பயந்து ஓடி போயிருவேன். ஏண்டியே ஓடி இழுச்ச வச்சிருக்கிய. என்ன நினைச்சுக்கிருக்க? நீ எலுமிச்சை பழத்தை நாளை வச்சாப்போ நான் பயந்து ஊரை விட்டு ஓடி போயிருவேன். எனக்கு இந்த ஏண்டி? ஏய்.
என்ன கிழவி சவுண்டவே காணா, எங்கிட்டு மண்டே கிண்டே போட்டுருச்சா? நம்ம செஞ்சது எதுவும் சரியா போச்சா? ஆத்தே, என்ன நம்ம வச்ச எலுமிச்சம்பழத்தை கிழவி ஜூஸ் ஓட்டுல குடிச்சுக்கிட்டு இருக்கா? சரி சரி விடு, ஜூஸ் ஓட்டப்பட ஏதாவது ஆகுமான்னு பாப்போம்.
வருவாள் இந்த பக்கம், அப்ப பாத்துக்கிறேன் அவளுக்கு. இந்த தெரு பக்கம் வரணும் முன்னாடியே நீ எலுமிச்சை மரத்தை வச்சாப்ப நான் ஊரை விட்டு ஓடி போயிருவேன் நினைச்சியா? பாடி களவாணி சிரிக்கு பாய் மேல கோத்தா ஊத்தி உங்க மாமியா ஊத்தி அப்படியே நீ வச்சிருக்கடி. வா, என்ன அடி எட்டி பாக்குற? ஏய், என்ன எட்டி பாக்குற? ஏன்னா நீ நாலு எலுமிச்சை மரத்தை வச்சு குங்குமம் போட்டா நான் பயந்து இந்த ஊரை விட்டு ஓடி போயிருவேன். ஏண்டி உனக்கு பிஞ்சு வாய், உனக்கு இவ்வளவு மரியாதை இது மேல.
என்ன என்ன நீயா கத்திக்கிட்டு இருக்க?
யார் என்ன செஞ்சாங்க? இது எலுமிச்சை மரத்துல ஆறி வச்சது நீ வைக்காம ஏண்டி எனக்கு தெரியாதா?
நான் வைக்க எலுமிச்சம்பழத்தை நான் எதுக்கு உன்னைய கொல்றதுக்கு வேற,
மோத்தா ஒரு செய்வனை செய்யறவன், உங்க ஐத்த ஒரு செய்வனை செய்யறவன், உன் வம்சமே செய்வனை செஞ்சுதான் தெரியும்.
ஆமா உன்னைய கொல்றதுக்கு வேற நான் காசு செலவழிச்சு வேற போய் செய்வன வேற வைக்கணுமாக்கும்.
நீ எலுமிச்சை மரத்தை வச்சா அப்ப நாங்க செய்வனை வச்சு அப்படி உக்கு உக்கு நிறுத்துக்கிறோமாக்க.
அதான் சாவலையில அப்புறம் என்ன?
கோடி பிச்சு பிடிக்க வழக்கமா பிஞ்சு போக.
என்ன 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 உனக்கு என்ன இப்ப என்ன?
என்ன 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 அடி எடுத்துக்கிட்டு நீ? ரொம்ப நாள் நீ ஒரு நிறுத்துக்கிற கிழவி இது பண்ணி பாக்குறியா?
ஆமா ஆமா, நீ கிழவிதானே?
அப்புறம் நான் கிழவி, அப்புறம் நீ இப்படியே இருந்துருவியாக்க?
கிழவி இல்லாம கொமரியாவா இருக்க? அப்போ என்ன என்ன இப்ப
நீ என்ன இப்படியே வந்துருவ? என்ன என்ன நினைச்சுக்கிருக்க? என்ன நினைச்சுக்கிருக்க? என்ன நினைச்சுக்கிருக்க நீ? ஏண்டி என்ன நினைச்சுக்கிருக்க? யாத்தே என்னை அடிச்சு போட்டாலே, என்னை அடிச்சு போட்டாலே, என்னை அடிச்சு காலை அடிச்சு போட்டாலே. யாத்தே இந்த ஊரு பிறந்த நீ புடிச்சு நான் அந்த ஊர் மக்களுக்காக உழைச்சதை கேட்க யாரும் இல்லையா? யாத்தே எலுமிச்சை மழை வர போகுது. பாடி என் புருஷன், என் புருஷன் நான் அடிச்ச நாக்க உனைய நீ தாண்டி என்னை முடி பேச்சு பேசுன.
என்னை அடிச்சு போட்டுட்டு ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க பாருங்க. பேரு இன்னைக்கு எங்க வீட்டுல வரட்டும், உன்னை என்ன செய்ய சொல்றேன் மட்டும்
என்ன செய்ய போடி.
பாரு.
நாளைக்கு ஒரு கிலோ எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து வையி.
நாளைக்கு பாரு.
எலுமிச்சை பழத்தை அப்புறம் ஆறி வச்சது.
பாரு, நான் செய்ய போறேன்.
இது ஆறி வச்சது. நீ டெய்லி வையின்று டெய்லி ஒரு ஒரு கிலோ வையி.
நான் தான் வச்சது.
நாளைக்கு என்ன பண்ற? பூசணிக்காயோட அடுத்த நாள் என்ன பண்ற? முட்டையை கொண்டு வந்து வை. நான் ஆம்பளைட் போடுறதுக்கு நீ என்ன நீ
உன்னை மாதிரியே பொம்மை செஞ்சுட்டு வந்து உன்னை வைக்கிறேன் போரு.
நீ என்னவே வச்சாலும் என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. போடி.
போ.
போடி, ஏ போடி.
போ, போ, என்ன பண்ணுவ உனக்கு?
போடி, போடிடா.